எலெக்ஷன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ளாட்சிக்கு ஒரு எலெக்ஷன் நடக்கும். பிரசிடென்ட்டு, கவுன்சிலரு, டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் நிற்கும். அதெல்லாம் வந்து இங்கே ரோடு போடுறது, காவா வெட்டுறது, சின்ன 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 ரோடு போடுறது. எம்எல்ஏ என்ன பண்ணுவாருன்னா, இந்த ஊருக்கு ஸ்கூலுக்கு வேணும், ஸ்கூல் பில்டிங் வேணும், இது மாதிரி கேட்கறதுக்கு நம்ம எம்எல்ஏ இங்கே சட்டமன்றம் மெட்ராஸில் போய் இவர் இது நீங்கள் 28,000 ஓட்டு வித்தியாசத்தில் இவர் ஜெயிக்க வச்சிங்க. இப்போ நாடாளுமன்றன்றது டெல்லிக்கு 2014ல் நான் கூட வந்து இந்த ஊரில் ஓட்டு கேட்டேன். நம்ம கண்ணன் கூட்டின்னு வந்து எனக்கு நிறைய ஓட்டு போட்டு நல்லா 2,06,000 ஓட்டு வித்தியாசத்தில் என்னை ஜெயிக்க வச்சிங்க. நானும் 5 வருஷம் போய் டெல்லியில இருந்தேன். உங்களால் ஏரோப்ளேனில் போனேன், இறங்கினேன், எல்லாம் உங்களால் தான் போனோம் வந்தோம். அதனால் நீங்கள் போட்ட ஓட்டுனால எம்பி ஆகிட்டோம். இப்போ நம்ம எம்எல்ஏ வந்து ரெட்டையில் ஜெயிச்சார். நம்ம மனோரஞ்சன் நாகராஜ் வந்து 10 வருஷம் இங்கே எம்எல்ஏ வந்தாங்க. 10 வருஷம் வந்து அந்த அம்மா ஒரு அம்மா சிவப்பா குள்ளமாக இருக்குல்ல, அந்த அம்மா வந்துச்சா இல்லையா உங்ககிட்ட? எல்லாம் வந்து கேட்கும், உங்கள் குறையெல்லாம் கேட்டு என்ன வேணும்னு சட்டமன்றத்தில் பேசி அதெல்லாம் பெற்று தந்துருக்குது. அது வேலையை இப்போ இவர் செய்கிறாரு. இப்போ இவர் என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில் போய் சொல்லணும், இந்த 100 நாள் வேலைக்கு 3 மாசமா பணம் தரல, அப்புறமா எங்களுக்கு 150 நாள் கொடுக்கணும், இல்லைன்னா 200 நாள் கொடுக்கணும்னு சொல்லி இவர் குரல் கொடுப்பாரு. இந்த வேலையை தான் இவர் செய்வார். அதுக்கு இப்போ எலெக்ஷன் நடக்குது. இப்போ டெல்லிக்கு போறாரு இவர். ஜெயிச்சாருன்னா ஜெயிச்சிடுவாரு. ஜெயிச்ச உடனே டெல்லிக்கு போய் இது மாதிரி குரல் கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. இங்க ஆட்சியில் அவங்க இருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஆட்சி அம்மா ஆட்சி வந்து இப்போ இல்லை. ஆனால் எம்ஜிஆர் ஆட்சியும் அம்மா ஆட்சியும் இருந்த பொழுது உங்களுக்கு தேவையான அது இலவசமாக அரிசி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. கொடுத்துருக்குறாங்களா இல்லையா? யார் கொடுத்தது? மிக்சிக்கு 2 ஃபேன் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா இல்லையா? நோட்டு புக்கு, பென்சிலு, பேனா எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா இல்லையா? சைக்கிள் கொடுத்தாங்க, கொடுக்குறாங்களா இல்லையா? பசங்களுக்கு எல்லா வீட்லேயும் வந்து ஒரு பொருள் வந்து அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிச்சயமாக எல்லா வீட்லையும் இருக்கும். இப்படி திட்டங்களை நிறைவேற்றுகின்ற அரசாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இப்போ எல்லாமே சொன்னாங்க. குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க? பாதி பேருக்கு வருது, பாதி பேருக்கு வர்றதில்லை. எல்லாருக்கும் வருதா? ஆனா தேர்தலில் என்ன சொன்னாங்க? எல்லா குடும்ப தலைவிக்கும் கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு தரணும். ஆனா அவங்க கொடுத்துக்கிறது 1,06,00,000 தான். ஆனா அது கூட கணக்கு அமைக்க மாட்டேன்றாங்க. எல்லாருக்கும் வருதாங்க? பாதி பேருக்கு தானே வருது, பாதி பேருக்கு வர்றதில்ல. இல்ல நீ என்ன சொன்ன தேர்தலில்? எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்ன, கொடுக்கணுமா இல்லையா? கேஸ் விலையை 100 ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்ன, குறைக்கணுமா இல்லையா? கொடுக்கணுமா இல்லையா? அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்ன, குறைக்கணுமா இல்லையா? என்ன செஞ்சுக்கிறாங்க? ஒண்ணுமே செய்யல. அதுக்கு தான் எலெக்ஷனுக்கு மட்டும் வராங்க, கேட்குறாங்க, போயிடுறாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் திட்டினாலும் சரி, நீங்கள் எங்களை வாழ்த்தினாலும் சரி, உங்ககிட்ட சுற்றி சுற்றி வருகின்ற அது இயக்கம் வந்து அண்ணா திமுக தான். இப்போ செல்லக்குமார் ஒரு எம்பி தான் அவர் இருந்தார். 5 வருஷம் இந்த பக்கம் இந்த ஊருக்கு வந்துக்கிறாரா? எம்பி வந்தாரா சொல்லு. என்னப்பா கண்ணண்ணா நீ வந்தார, நீ சொல்லு. வரல. பாரு கண்ணண்ணா வந்து டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் இருந்தார். நான் சேர்மேன் ஆகும்போது டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் இருந்தார். கேளு, நாங்கெல்லாம் என்ன சொல்லுவோம், இவர் கேட்கும்போது 80 லட்சம் இந்த பகுதிக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் 90 லட்சம் வாங்கிட்டு வந்தார். அதுக்கு பின்னால் ஒரு 50 லட்சம் என்னமோ வாங்கிக்கிறாரு. 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இந்த காசை வாங்கிட்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் செஞ்சிருக்கிற கண்ணண்ணா டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் போது. இந்த வேலையெல்லாம் யாரா செய்கிறான்னா அதிமுக இதுதான் வேலை. வேறு பிளாட் வியாபாரம், கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுறதில்லை நாங்கள்.
இதுதான் வேலையை செஞ்சிருக்கிறோம். அப்படி ஒரு நல்ல மனிதரை நம்முடைய எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இன்று கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் நம்முடைய துணை பொதுச் செயலாளருடைய அரசியல் ஆசிரியர் அரசியல் வழிகாட்டி அண்ணன் அவர்களும் இவரை நிறுத்தியிருக்கிறாங்க. அம்மா கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கட்சி, இந்த கட்சி ரெட்டை இலை கட்சி. இது இந்த ரெட்டை இலையில வந்து இவர் நிற்கிறாரு. இந்த ரெட்டை இலையில் நிற்கிறதுனால இந்த ரெட்டை இலையை வந்து மறக்காதீங்க. எப்போ தாய்மாருடைய சின்னம் ரெட்டை இலை. எம்ஜிஆர் வந்து எல்லாருமே இன்னும் மறக்க மாட்டாங்க. இன்னும் 100 ஆண்டு இல்லை 200 ஆண்டு தான் கூட எம்ஜிஆரை மறக்க முடியாது. ஏன்னா சத்துணவு தந்தவர், பசங்களுக்கு சாப்பாடு போடுறதுனால எத்தனையோ லட்சம் குழந்தைகள் இருந்தால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் படிச்சு பெரிய வேலைக்கு போய்க்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட வேட்பாளர் நிறுத்திருக்கிறாங்க. இவர் ஒசூரில் வந்து மாநகராட்சியில் ஏற்கனவே மண்டல தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இவர் வந்து நாடாளுமன்றத்துக்கு சென்றால் இந்த பகுதிக்கு என்ன வேணுமோ இதெல்லாம் செய்வார். அதனால் இவருக்கு வருகின்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ உங்களிடத்துல வந்து நம்ம அன்பு சகோதரர் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்பார். எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம், புரட்சி தலைவி அம்மாவால் காப்பாற்றப்பட்ட சின்னம் இரட்டை இலை சின்னம். இது பாதுகாத்து கொண்டிருக்கிற புரட்சி தலைவரை புரட்சி தலைவருடைய வாரிசாக விளங்கி கொண்ட எடப்பாடியார் சின்னம் இரட்டை இலை சின்னம். எப்பயுமே இந்த ரெட்டையிலேயே மறக்க மறக்க சூரியன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா வரும் போகும். அவங்களுக்கு என்ன கேட்டால் குடும்ப அரசியலை வச்சு சம்பாதிக்கணும் தான் எண்ணம். எங்களுக்கு எந்த சம்பாதிக்கணும் இல்லை. எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, அம்மாவுக்கு வாரிசு கிடையாது. இப்போ இருக்கிற எடப்பாடியாருக்கு வாரிசு இருந்தாலும் கூட அவருடைய பையன் வந்து அரசியலுக்கு வரல. ஆனால் கருணாநிதி குடும்பம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கிறாங்க. அக்கா தங்கச்சி பேரன் பேத்தி எல்லாமே இருக்கிறாங்க. அதனால் வந்து வாரிசு இல்லாமல் அரசியல் நடத்துகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம அன்பு சகோதரர் நல்லவர் வல்லவர், 5 மொழி 6 மொழியில் பேசுறது. எனவே இவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இப்போ உங்களிடத்துல வந்து வாக்கு கேட்பார். இப்போ
வடப்பள்ளி அம்பேத்கர் நகர் வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, எனக்கு வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் KPM அவர்கள் ஆசியுடன் அவர்களை வணங்கி உங்களிடம் வாக்கு கேட்டு வந்திருக்கின்றேன். எனக்கு ஒதுக்கின்ற சின்னம் ரெட்டையிலை சின்னம். ரெட்டையிலை சின்னத்துக்கு வாக்களித்து உங்கள் பாதங்களை பணிந்து வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ரெட்டையிலை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றி.
போடுமா?